இன்னைக்கு பிக் பாஸ் சீசன் நைனோட முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த முதல் ப்ரோமோ இந்த பண்டிகை நாள் அதுமா என்ன ப்ரோமோல வித்தியாசமா இருக்கும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா பொங்கல் செலிப்ரேஷன் தான் ஒரு ப்ரோமோவா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பட் இந்த ப்ரோமோலையுமே யார் வந்து தக் லைஃப் பண்ணிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வினோத் அவர்கள் தான். சோ அவரோட டைமிங் கவுண்டருக்கு வந்து நம்ம வந்து யாராலுமே ஈடுகட்ட முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து வெளியே பொங்கல் செலிப்ரேஷன்ல பொங்கல் கொண்டாட்டத்துல பொங்கல் வைக்கிறாங்க. சோ பிக் பாஸே வந்து கேட்டாரு பொங்கல் செய்ய தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே பிக் பாஸ் கேக்குறாரு. அண்ட் அதுக்கு வந்து வினோத் அவர்கள் வந்து எங்க கிச்சடி கிச்சடி செஞ்சிட போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கவுண்டரோ விடுறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம பொங்கலும் சரி, மாட்டு பொங்கலும் சரி, கானம் பொங்கல், இந்த மூணு பொங்கலையும் வச்சு ஒரு பாட்டும் வினோத் அவர்கள் பாடுறாரு. சோ இதை தாண்டி பெருசா அந்த ப்ரோமோல ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. பட் இன்னைக்கு எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பொங்கல் விழாவை முன்னிட்டு நிறைய கேம்ஸ் வைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த ஹவுஸ்மேட்ஸும் சரி, பிக் பாஸ் அவர்களும் சரி மக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டாங்க. சோ இதுதான் இன்னைக்கான முதல் ப்ரோமோ. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இன்னைக்கு பிக் பாஸ் சீசன் நைனோட முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த முதல் ப்ரோமோ இந்த பண்டிகை நாள் அதுமா என்ன ப்ரோமோல வித்தியாசமா இருக்கும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா பொங்கல் செலிப்ரேஷன் தான் ஒரு ப்ரோமோவா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பட் இந்த ப்ரோமோலையுமே யார் வந்து தக் லைஃப் பண்ணிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வினோத் அவர்கள் தான். சோ அவரோட டைமிங் கவுண்டருக்கு வந்து நம்ம வந்து யாராலுமே ஈடுகட்ட முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து வெளியே பொங்கல் செலிப்ரேஷன்ல பொங்கல் கொண்டாட்டத்துல பொங்கல் வைக்கிறாங்க. சோ பிக் பாஸே வந்து கேட்டாரு பொங்கல் செய்ய தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே பிக் பாஸ் கேக்குறாரு. அண்ட் அதுக்கு வந்து வினோத் அவர்கள் வந்து எங்க கிச்சடி கிச்சடி செஞ்சிட போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கவுண்டரோ விடுறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம பொங்கலும் சரி, மாட்டு பொங்கலும் சரி, கானம் பொங்கல், இந்த மூணு பொங்கலையும் வச்சு ஒரு பாட்டும் வினோத் அவர்கள் பாடுறாரு. சோ இதை தாண்டி பெருசா அந்த ப்ரோமோல ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. பட் இன்னைக்கு எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பொங்கல் விழாவை முன்னிட்டு நிறைய கேம்ஸ் வைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த ஹவுஸ்மேட்ஸும் சரி, பிக் பாஸ் அவர்களும் சரி மக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டாங்க. சோ இதுதான் இன்னைக்கான முதல் ப்ரோமோ. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இன்னைக்கு பிக் பாஸ் சீசன் நைனோட முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த முதல் ப்ரோமோ இந்த பண்டிகை நாள் அதுமா என்ன ப்ரோமோல வித்தியாசமா இருக்கும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா பொங்கல் செலிப்ரேஷன் தான் ஒரு ப்ரோமோவா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பட் இந்த ப்ரோமோலையுமே யார் வந்து தக் லைஃப் பண்ணிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வினோத் அவர்கள் தான். சோ அவரோட டைமிங் கவுண்டருக்கு வந்து நம்ம வந்து யாராலுமே ஈடுகட்ட முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து வெளியே பொங்கல் செலிப்ரேஷன்ல பொங்கல் கொண்டாட்டத்துல பொங்கல் வைக்கிறாங்க. சோ பிக் பாஸே வந்து கேட்டாரு பொங்கல் செய்ய தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே பிக் பாஸ் கேக்குறாரு. அண்ட் அதுக்கு வந்து வினோத் அவர்கள் வந்து எங்க கிச்சடி கிச்சடி செஞ்சிட போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கவுண்டரோ விடுறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம பொங்கலும் சரி, மாட்டு பொங்கலும் சரி, கானம் பொங்கல், இந்த மூணு பொங்கலையும் வச்சு ஒரு பாட்டும் வினோத் அவர்கள் பாடுறாரு. சோ இதை தாண்டி பெருசா அந்த ப்ரோமோல ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. பட் இன்னைக்கு எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பொங்கல் விழாவை முன்னிட்டு நிறைய கேம்ஸ் வைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அண்ட் அது மட்டும்